ஜனவரி மாதம் இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று. அன்பு ஆண்டவரே, எங்களை அளவுக்கு அதிகமாக நேசித்து உமது பாசத்தால் கட்டி உமது அரவணைப்பால் எங்களுக்கு அடைக்கலம் தந்து ஒவ்வொரு நாளும் உமது கண்ணின் கருமணி போல் எங்களை காத்து வழி நடத்துகின்ற அன்பு நேசரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களை ஒரு உருவமாக படைத்து உமக்காக எங்களை இங்கு கொண்டு வந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமது பாசத்தை நாங்கள் உணர்ந்து உமக்காக நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர் அப்பா. ஆண்டவரே, உமக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில் தகப்பனே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் செய்கின்ற தொழிலுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய வருடத்திலே தகப்பனே, புது படைப்பாக நீர் எங்களை உருவாக்கிய உமது மேலான அன்புக்காகவும் உமது கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களோடு பேசும், எங்களோடு தங்கும், எங்களுக்கு ஒவ்வொரு செயலை நீரே திட்டமிட்டு கொடுத்தருளும் அப்பா. நீர் எங்களோடு இருப்பதால் எங்களுக்கு எந்த தீங்கும் அணுகாது என்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமது நம்பிக்கையை கொண்டு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படியாக நீரே எங்களை இந்த புது வருடத்தில் ஆசீர்வதித்து எந்நாளும் எப்போதும் உமக்காக வாழ்வதற்கு எங்களுக்கு அந்த ஒரு அருளையும் ஆற்றலையும் ஆன்ம பலத்தையும் எங்களுக்கு கொடுத்திருல கொடுத்தருளும் அப்பா. எங்களிடம் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய குடும்பங்களை ஏறெடுத்து பாரும். அவர்களுடைய பிரச்சனைகளை நீரே பார்த்து கொள்ளும், அவர்களுடைய தேவைகளை நீரே சந்தியும் அப்பா. நீரே அவர்களோடு இருந்து அவர்களுக்கு நல்ல ஒரு தந்தையாகவும் தாயாகவும் உறவினராகவும் இருந்து அவர்களை ஒவ்வொரு நிமிடமும் நீரே உமது பாதையில் வழி நடத்தியருளும். சோர்வு வரும்போது அவர்கள் தளர்ந்து விடாமல் அவர்கள் என் தேவன் என்னோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடும் ஆண்டவரே புத்துணர்வு பெற்று திரும்பவும் உம்மிடத்தில் வருவதற்கு நீரே அவர்களுக்கு உமது வார்த்தையை கொண்டு அவர்களை திடப்படுத்தி அருளும். நீரே அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் அப்பா. ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நல்ல ஒரு ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் அவர்கள் வளர்வதற்கு நீரே அவர்களுக்கு உமது தூய ஆவியின் கொடைகளை கொடுப்பீராக. ஆண்டவரே, வாலிப பிள்ளைகள் தக தகப்பனே வழி தவறி நடக்காமல் ஆண்டவரே தேவனின் பாதையில் நடப்பதற்கு நல்ல ஒரு மன அமைதியையும் சாந்தத்தையும் அவர்களுக்கு கொடுத்தருளும். முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம்.
நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே அவர்களுடைய நோய்களை ஆண்டவரை தாங்குவதற்கு சக்தியை கொடுத்தருளும். ஆண்டா ஆண்டவரே, உம்மால் முடிந்தால் அவர்களுடைய நோய்களை குணப்படுத்தி உம்மை மகிமைப்படுத்துகின்ற மகனாக மகளாக மாற்றுவீராக. அப்படியாக இயேசுவே, இந்த நாட்கள் முழுவதும் உமது நாமத்தை சொல்லி ஆண்டவரே நாங்கள் மகிமைப்படுத்துவதற்கு நீரே எங்களை ஒவ்வொரு கருவியாக பயன்படுத்தி உமக்காக நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு எல்லா அருளையும் ஆற்றலையும் கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நாங்கள் உம்மோடு உம்மோடு நாங்கள் இணைந்து ஜெபிக்கின்றோம் அப்பா. ஒரே இயேசுவே, நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையும் வழியும் வாழ்வுமாக இருந்து எங்களை நேசி நேசிக்கின்றீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த நாளில் நாங்கள் காலெடுத்து வைக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்கள் தேவைகளை சந்தியும், எங்களோடு பேசும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.